ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் சில உறவுகளுக்கு நம்மக்கிட்ட பேசவே விருப்பம் இருக்காது. அதை புரிஞ்சிக்காமல் நம்ம நிறைய டைம் அவங்கக்கிட்ட போய் பேசுவோம், பேச சொல்லி கேட்கவும் செய்வோம். ஆனால் அவங்க எதுவுமே கண்டுக்காமல் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு இருந்துட்டு தான் இருப்பாங்க. இப்படி நம்மக்கிட்ட பேச விருப்பமே இல்லாத உறவுகிட்ட இப்படி எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து ரொம்ப அமைதியாக சைலன்ஸாக இருப்பாங்க. இப்படி அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க முட்டாள் அப்படின்னு சொல்லி அர்த்தம் இல்லைங்க. பேசுவாங்கல்ல, அவங்கள விட கேட்குறவங்க வந்து ரொம்பவே புத்திசாலியானவங்க. வெளி தோற்றத்தை வச்சு யாரையுமே மதிப்பு செய்யவே கூடாது. வாயை திறக்கும்போது கிட்டத்தட்ட காகமும் குயிலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் வெளி தோற்றத்தை பார்க்கும்போது சிலவங்க நல்லவங்க மாதிரி இருப்பாங்க. போய் பழகி பார்க்கும்போது தான் அவங்களுடைய உண்மையான சுயரூபங்கள் நமக்கு தெரிய வரும். அதே போல் உலகத்தில் மிகப்பெரிய சிறந்த பொய் என்ன தெரியுமா? நல்லவனுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிலாம் சொல்லுவாங்க. அது நல்லவனுக்கு நல்லதே நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லவனுக்கு பெரும்பாலும் ஏமாற்றம் தான் நடக்கும். இங்கே வாழ வேண்டிய வயசில் பார்த்தீங்கன்னா வசதி இருக்காது. வசதி நம்மக்கிட்ட இருக்கும்போது நமக்கு வயசு இருக்காது. எப்படின்னு யோசிக்கிறீங்களா? வாழக்கூடிய வயசில் வசதிக்காக ஓடி ஆடி உழைக்கிறோம். ஆனால் உழைச்சி முடித்து வசதி வந்துடும். ஆனால் வாழலான்னு பார்த்தா நம்ம வயது போயிடும். இதுதாங்க உண்மை. ஒருத்தங்க உங்ககிட்ட வந்து பேசாமல் போயிட்டுருக்காங்கன்னா நீங்கள் அவங்க பேசலையே, எதுக்காக பேசலை, என்னத்துக்கு பேசலை அப்படின்னு சொல்லி யோசித்து யோசித்து இருந்தோங்கன்னா அங்கே உங்கள் மனத்தில் ஒரு நன்மை கிடைக்குமா, ஒரு ஹாப்பி வருமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருக்கவே இருக்காது. பேச விருப்பம் இல்லாதவங்க நம்மக்கிட்ட பேச பிடிக்கல, அதனால தான் அவங்க போகிறாங்க. அதை வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். சிலவங்களை பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் விதி, ஒரு கஷ்டம் வந்துட்டாலே எனக்கு விதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைங்க. உங்களை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு ஒரு விதி எழுதப்பட்டிருந்துன்னா அந்த விதியை வீழ்த்துற அளவுக்கு வழிகள் கண்டிப்பாக இருக்கும். அதனால் எதை பார்த்தும் நீங்கள் தளராதுங்க, துணிந்து செல்லணுங்க. யாராவது ஒருத்தங்க உங்கள்கிட்ட பேசலை அப்படின்னா ஐயோ இவங்க பேசலையே பேசலையே அப்படின்னு சொல்லி புலம்பதை விட்டுட்டு தளர்ந்து போய் இருக்கிறத விட்டுட்டு துணிஞ்சு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செயல்படுங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தந்திருக்கிற அந்த காரியத்தில், அதாவது நீங்கள் வேலை பார்க்குறவங்கன்னா அந்த வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள், படிக்கிறவங்கன்னா படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அதுதான் உங்களை வெற்றியின் பாதைக்கு அழைத்து செல்லுமே தவிர, ஐயோ அவங்க என்னட்ட பேசலையே, இவ்வளோ நாள் பேசிகிட்டு இருந்தாங்களே, இப்போ பேசாமல் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் ராத்திரியில் தூங்காமல் எதுவுமே பண்ணாமல் உங்கள் கடமைகளை கரெக்டாக செய்யாமல் நீங்கள் அதை யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அங்கே ஒன்றுமே மிச்சம் போகிறது கிடையாது. எக்ஸாம்பிளாக எதை தெரியுமா எடுக்கலாம்? இந்த உலகத்தில் டயர் பஞ்சர்னு சொல்லும்போது டியூப் பஞ்சர்னு சிலவங்க சொல்லுவாங்க. இப்படி சொல்கிறவங்க இங்கே முட்டாளாக நம்ம பார்ப்போம். ஆனால் ஆக்சுவலாக டயரும் பஞ்சராக இருக்கும் சில டைம். அதாவது நம்மள்கிட்ட பேசலை அப்படின்னு சொல்லி நம்ம புலம்பிகிட்டு இருக்கிறது வந்து ஒரு டயர்னு யோசிங்க. உள்ளே இருக்க டியூப் வந்து பேசாதவங்க அவங்களுக்கு விருப்பப்பட்டானா பேசுவாங்க, விருப்பம் இல்லைன்னா போயிட்டே இருப்பாங்க. அதுதான் மீனிங். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, இந்த உலகத்தில் யாரையுமே நம்பாதீங்கங்க. ஏன்னா ஒருத்தங்க வந்து ஒருத்தங்கிட்ட பேசுகிறாங்க பழகுறாங்கன்னா தேவையில்லாமல் யாருமே இந்த உலகத்தில் பழக மாட்டாங்க. இந்த புரிதலை நீங்கள் யோசிச்சிட்டாலே நீங்கள் வந்து அடுத்தவங்க என்னைய ஏமாற்றிட்டு போகிறாங்க, பேசாமல் போகிறாங்க, என்கிட்ட வெறுப்பை காணிக்காங்க அப்படின்னு சொல்லி புலம்ப மாட்டீங்க. இங்கே வாழ்க்கையில் மிகப்பெரிய சொத்து அப்படின்னு சொல்லி எதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்படாமல் எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு குழந்தை சிரிப்பாக சிரிப்பாங்க பாருங்க, அவங்க தாங்க உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச மிகப்பெரிய சொத்துன்னே சொல்லலாம். உங்கள் வாழ்க்கைக்கு உங்களுக்கு வெற்றி வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா தொடர்ந்து முயற்சி செய்துட்டே இருங்க. அப்படி நம்ம தொடர்ந்து முயற்சி செய்யும் போது தோல்வி கூட ஒரு நாள் வந்து வெற்றியாக மாறும். இங்கே மனம் வந்து குழப்பம் ஆனால் மூளை சொல்வதை கேட்கணுங்க. ஆனால் மூளை தவற ஏதாவது சிந்திச்சிட்டே இருந்துன்னா மனம் சொல்வதை ஏற்றுக்கொள்ளணுங்க. நமக்குன்னு ஒரு தன்மானம், திமிரு எல்லாமே இருக்கணுங்க. அதை எப்போவுமே யாருக்காகவும் எங்கேயும் விட்டு கொடுக்கவே கூடாது. தன்மானம் இழந்து தான் ஒருத்தங்க வந்து நம்மகிட்ட வந்து போய் கெஞ்சி கூத்தாடி அவங்க பேசுவாங்கன்னா அப்படிப்பட்ட உறவு தேவையே இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அந்த உறவுக்கிட்ட இருந்து நகண்டு வந்துருங்க. இந்த உலகத்தில் உடம்புல நெருக்கம் காட்டக்கூடிய காதலை விட மனசில் நெருக்கம் கொண்ட காதலுக்கு தாங்க ஆயுசு அதிகம். பொய்யுக்கும் உண்மைக்கும் உள்ள ஒரு ரெண்டு வித்தியாசத்தை சொல்லட்டா என்ன தெரியுமா? பொய் தான் வந்து தன்னைத்தானே காப்பாற்றி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி போராடணும் பொய் சொன்னாங்கன்னா. ஆனால் உண்மை சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், அந்த உண்மை வந்து அதை அதே காப்பாற்றிக்கும். நம்ம போய் காப்பாற்றணும்னு தேவையே கிடையாது. கூடுமளவும் அடுத்தவங்க கிட்ட பொய் சொல்லாமல் வாழறதுக்கு பாருங்க. அதே போல தான் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளணும், அதே போல் எது போனாலும் விட்டுடணும். ஏன்னா இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. இவ்வளோ நாள் உங்ககிட்ட பேசிக்கிட்டு திடீர்னு எனக்கு பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு உறவு போச்சுன்னா விட்டுருங்க. ஏன்னா எதுவுமே இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை. இந்த புரிதலுக்குள்ளே நீங்கள் வாங்க. இன்றைக்கி உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு நாள் விட்டுட்டு போவாங்க. அதனால நம்ம முதல்லையே இவங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். ஐயோ இவங்களா இருந்துட்டு இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு மட்டும் யோசிக்காதீங்க.
நல்லா பழகிட்டு இருப்பாங்க தெரியுமா? அவங்க பழகிக்கிட்டு இருக்கிறவங்க திடீர்னு பிரிஞ்சு போனால் வர வலிக்காதுங்க. ஆனால் பழக்கமே இல்லாதவங்க போல் சில நேரம் நடந்துக்குவாங்க தெரியுமா? நீங்கள் யாரோ நான் யாரோ, எனக்கு உங்களை தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி அப்பந்தாங்க வலிக்கும். அதே போல் நேர்மையாக இருக்கவங்க கிட்ட போய் தப்பு பண்ண ஆரம்பித்தா அவனை விட யாருமே தெளிவாக தப்பு பண்ணவே முடியாதுங்க. ஒரு துறவி கிட்ட போய் ஒருத்தவங்க கேட்டாங்களாம், கோபம்னா என்ன அப்படின்னு சொல்லி. அதுக்கு அதை துறவி அழகான ஒரு பதிலை கொடுத்தாராம். பிறர் செய்யக்கூடிய தவறுக்கு தன்னைத்தானே வருத்திக்கிறது. உங்களுக்கு அதாவது பிறர் ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு பதிலாக அவங்கள எதுவுமே சொல்லாமல் நம்மளை நம்மளே வருத்திக்கிறது தான் கோபம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம தாழ்ந்து நடந்துட்டு இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நன்மை இருக்குங்க. மனசை வந்து அடக்கிக்கிட்டால் எங்கே இருந்தாலும் சிறப்பாக இருக்கலாம். தாழ்வு இல்லைன்னா அங்கே சண்டை வாக்குவாதம்லாம் வரும். அப்படி வரும்போது அங்கே நன்மை இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. மனசை நம்ம அடக்கி ஆளும்போது நம்ம வாழ்க்கை எப்போவுமே சிறப்பாகவே இருக்கும். மனம் போன போக்கில் நம்ம வாழும்போது நம்ம வாழ்க்கை சீரழிஞ்சு போகும். இங்கே எதிரியை வந்து பேச விட்டுட்டு நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆனால் துரோகியை வந்து ஒரு நாளும் பேச விடாமல் கவனிச்சிட்டு இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் ஒரு சிக்கல் வருதுன்னு பாரு நினச்சிக்குங்க. அந்த சிக்கல்னாலும் சரி, நம்ம ரோட்டில் போகும்போது ஒரு சிக்னல் வருதுன்னுனாலும் சரி, ரெண்டு இடத்துலையும் பொறுமையாக காத்து இருக்கணும். அப்படி நம்ம காத்துட்டு இருந்தால் தானாகவே வழி வந்து கிடைக்கும் நமக்கு. வார்த்தையை வந்து என்றைக்குமே கவனமாக பேசுங்க. ஏன்னா ஒரே வார்த்தையில் எந்த உறவுனாலும் முறிஞ்சு போயிடலாம். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டால் வர மீண்டும் அது பழைய நிலைமைக்கு வருமா அப்படின்னா வராதுங்க. வீசப்படக்கூடிய கல்லுலையும் பேசப்படக்கூடிய சொல்லுலையும் கவனமாக இருங்க. கல் வந்து உயிரை எப்போனாலும் கொல்லும், ஆனால் சொல் வந்து உயிரோடு வச்சு கொன்னுட்டு இருக்கோம். ஒருத்தங்க கிட்ட எதுவும் பேசலாம் என்னும் பேசலாம் அப்படின்னு சொல்லி மனசில் எது நினைச்சோமோ அதை ஈஸியாக பேசிடுறது. அவங்க மனசு காயப்படுமா படாதா அதெல்லாம் யோசிக்காமல் அப்படியே பேசும்போது அவங்க மனசு ரொம்ப காயப்படும். அந்த உறவு வந்து முறியறதுக்கு வர சான்ஸ் இருக்குது. அதனால் ஒருத்தங்க கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நம்ம பேசுறது கரெக்டானு பல முறை யோசிச்சுட்டு பேசுவது நல்லது. நீங்கள் ஒருத்தங்க கிட்ட போய் பேசி பேசி பழகிட்டு அவங்க உங்ககிட்ட பேசுறதுக்கு மனம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க உங்களுக்கு நெருங்கிய உறவாக இருந்தாலும் அவங்க வந்து உங்கள் உணர்வுகளை வந்து மதிக்கலையா அப்படின்னா கொஞ்சம் சற்று விலகியே இருங்கங்க. போய் போய் கெஞ்சாதீங்க.
உங்கள் வாழ்க்கையில் முள்ளுக்க வலி வந்து ஒரு நிமிடம் தான். ஆனால் சொல்லுக்க வலி வந்து பல வருஷக்கணக்காக ரணமாக மனசில் வாழ்ந்துட்டு தான் இருக்கும். பேச விரும்பாத உறவுகள்கிட்ட போய் கெஞ்சாமல் அவங்கள அப்படி தன்னை போக்கில் விட்டுருங்க, விலகி வந்துருங்க. மௌனமாக விலகி வந்துருங்க. எதுவுமே பேச விருப்பம் இருந்தால் பேசட்டும், பேச விருப்பம் இல்லைன்னா பேசாமல் இருக்கட்டும். எதுவுமே இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை. அந்த ஒன்றையும் புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.